மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக உபாகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். பரிசுத்த ஜனமாக உன்னை நிலைப்படுத்துவார். ஆம், இன்றைய வார்த்தையின் தலைப்பு நம்மை பரிசுத்தமாக்குகிற தேவன். என்னை கேட்கிற அன்பான தேவ ஜனமே, நம்மை அழைத்தவர் அவர் பரிசுத்தமாயிருக்கிறது போல, பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்கள் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் நீங்கள் அறியீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறதே, நீங்களே அந்த ஆலயம் என்று வேதம் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16, 17 வார்த்தைகள் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஏன் இந்த பரிசுத்தத்தை நம்மிடத்திலே ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று வார்த்தை சொல்லுகிறது. எனவே இந்த நாளிலே கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படியாக நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், அவருடைய கற்பனைகளை கேட்டு அந்த கற்பனைகளின்படி நாம் நடப்போம் என்று சொன்னால், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நம்மை அவர் பரிசுத்தமாய் மாற்றுவார்.
தேவ ஆவியானவர் நம்மை பரிசுத்தமாக்குகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தினாலே அவர் உங்களை பரிசுத்தமாக்குகிறார். சத்தியம் நம்மை பரிசுத்தமாக்குகிறது. எனவே அந்த பரிசுத்தத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறதுனாலே நாம் நம்மை பரிசுத்தம் உள்ளவர்களாய் காத்துக்கொள்வோம். வேதம் சொல்லுகிறது. 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளை அற்புதங்களை காண்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புத அதிசயங்களை நீங்கள் காண வேண்டுமானால், மகிமையான காரியங்களை, இதுவரை கண்டிராத பெரிய காரியங்களை நீங்கள் காண வேண்டுமானால் நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். அதனாலே நம்மை படைத்தவர் நமக்குள்ளே வாசம் பண்ணும்போது, அவரால் நாம் நடத்தப்படும் போது, நாம் நினைக்கிறதற்கும் மேலாகவே காரியங்களை நாம் காண்போம். காரியங்களை கர்த்தராலே நாம் அனுபவிப்போம் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்றோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே நீ கொடுத்த வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, பரிசுத்த ஜனமாக எங்களை நீர் உருவாக்குகிறதிலே சிந்தை உள்ளவராக இருக்கிறீரப்பா. உம்முடைய சிந்தை அறிந்திருக்கிற நாங்களும் எங்களை பரிசுத்தமாய் காத்துக் கொள்ளுகிறதிலே ஏக சிந்தையாய் இருக்க, அது நிமித்தமாக ஆண்டவரே நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து உம்மால் நடத்தப்படக்கூடிய உன்னதமான அனுபவத்திற்குள்ளே நாங்கள் என்றும் காணப்பட எங்களுக்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.